தொண்டை வலி, தொண்டையில் இருக்கக்கூடிய சளி, வறட்டு இருமலை சரி செய்யக்கூடிய, அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல இயற்கையா இருக்கக்கூடிய இம்யூன் பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பத்தே நிமிஷத்துல பன்மடங்கு கூட்டக்கூடிய ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி. எளிய வழியில இம்யூன் பவரை பூஸ்ட் பண்ணக்கூடிய இந்த கோல்டன் மில்க் தான் இன்னைக்கு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ask Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இது செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்புல வச்சுட்டு இதுல நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் அல்லது எருமை பால் ரொம்ப ரொம்ப நல்லது. பாக்கெட் பால் அவாய்ட் பண்ணிட்டு பசும்பால் கிடைச்சதா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை பாக்கெட் மில்க் தான் இருக்கு அப்படின்னா அதில் கூட நம்ம செய்யலாம். இது நம்ம டெய்லியும் நைட்டு குடிச்சிட்டு வரணும். இப்போ நம்ம செய்யக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா மூணு பேர் தாராளமாக குடிக்கலாம். நீங்கள் எத்தனை நபருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பொருட்களுடைய அளவை கூட்டிக்கோங்க. பால் சேர்த்துட்டு பால் இந்த மாதிரி நல்லா கொதி வர ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற பொருட்களை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சள் பொடி, இது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின மஞ்சள் பொடியாக இல்லாமல் நம்மளே வாங்கி அரைப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் பொடியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எப்பவும் கடையில் தான் வாங்குவீங்க அப்படின்னா அதுவும் பிரச்சனை இல்லை. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சிருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து சாராக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஒன்றா சேரும்போது தான் இம்யூன் பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இந்த மஞ்சள் சேர்த்த பாலில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் நமக்கு முழுசாக கிடைக்கணும்னா இதில் நம்ம நல்ல கொழுப்பு கொஞ்சமாக சேர்க்கணும். அதுக்கு நான் இன்னைக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். ஆனால் நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சிலர் பாலில் மஞ்சத்தூள் சேர்த்து குடிச்சா நல்லது அப்படின்றதுக்காக பாலை நல்லா கொதிக்க வச்சு டம்ளரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச மஞ்சத்தூளும் கொஞ்சமாக சர்க்கரையும் போட்டு கலந்து குடிப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்பொழுது அந்த மஞ்சளுடைய பலன் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. எப்போதுமே பாலோட மஞ்சத்தூள் சேர்ந்து கொதிக்க வைக்கும்போது தான் அதோட பலன் கிடைக்கும். அதே மாதிரி மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்காம அதோட மிளகு பொடியும் சேர்த்து கொதிக்க வைக்கும்பொழுது அதோட கம்ப்ளீட் மருத்துவ குணம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த நெய் சேர்த்திருக்கோம் இல்லையா, அதாவது நல்ல கொழுப்பு ஏதாவது சேர்க்கும் பொழுது அது இம்யூன் பவரை பல மடங்கு பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதில் நம்ம தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். தேன் அல்லது வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி இயற்கையான இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பனங்கற்கண்டு சேர்த்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இனிப்பு போதுமானதாக இருக்கும். பத்தலை அப்படின்னா தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு குடிக்க போகும்பொழுது இதில் நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண மிளகு பொடி கொஞ்சமாக தூவிட்டு கூட குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு குடிக்கும் போது அப்படியே கொடுத்துக்கோங்க. காலையில் டீ காஃபிக்கு பதிலாக குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களோட இம்யூன் பவரை பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தொண்டை வலி, தொண்டையில் இருக்கக்கூடிய சளி, தொண்டை கட்டு, வறட்டு இருமலை ஒரே நாளில் சரி பண்ணும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.